சம்பந்தர் தேவாரம் திருக்கடம்பூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். வானமர் திங்களும் நீரும் மருவிய வார்சடையானை. வானமர் திங்களும் நீரும் மருவிய வார்சடையானை. தேனமர் கொன்றையினானை தேவர் தொழப்படுவானை. கானமரும் பிணை புல்கி கலை பயிலும் கடம்பூரில் தானமர் கொள்கையினானை தாள் தொழ வீடெளிதாமே. தானமர் கொள்கையினானை தாள் தொழ வீடெளிதாமே. அரவினொடாமையும் பூண்டு அந்துகில் வேங்கை அதலும் விரவும் திருமுடி தன்மேல் வெண்திங்கள் சூடி விரும்பி பரவும் தனி கடம்பூரீர் பைங்கண் வெள்ளேற்றனள் பாதம் இரவும் பகலும் பணிய இன்பம் நமக்கதுவாமே. இரவும் பகலும் பணிய இன்பம் நமக்கதுவாமே. இழிபடுமின் சொலினார்கள் இருங்குழல் மேலிசைந்தேத தெளிபடு கொள்கை கலந்த தீத்தொழிலார் கடம்பூரில் ஒளி தருவெண் பிறை சூடி ஒண்ணுதலோடுடனாகி புலியதலாடை புனைந்தான் பொற்கழல் போற்றுதும் நாமே. புலியதலாடை புனைந்தான் பொற்கழல் போற்றுதும் நாமே. பறையொடு சங்கம் இயம்ப பல்கொடி சேர்நெடு மாடம் கறையுடை வேல்வரி கண்ணார் கலையொலி சேர்கடம்பூரில் மறையொலி கூடிய பாடல் மருவி நின்றாடல் மகிழும் பிறையுடை வார்சடையானை பேணவல்லார் பெரியோரே. பிறையுடை வார்சடையானை பேணவல்லார் பெரியோரே.
தீவிரிய கழலார்ப்ப சேயரி கொண்டிடு காட்டில் தீவிரிய கழலார்ப்ப சேயரி கொண்டிடு காட்டில் நாவிரி கூந்தனர் பேய்கள் நகை செய்ய நட்டம் நவின்றோன் காவிரி கொன்றை கலந்த கண்ணுதலான் கடம்பூரில் பாவிரி பாடல் பயில்வார் பழியோடு பாவம் இலாரே. பாவிரி பாடல் பயில்வார் பழியோடு பாவம் இலாரே. தன் புனல் நீள் வயல் தோறும் தாமரை மேலனம் வைக்க கண்புணர் காவில் வண்டேற கள்ளவிழும் கடம்பூரில் பெண் புனை கூருடையானே பின்னு சடை பெருமானே பண்புனை பாடல் பயில்வார் பாவம் இல்லாதவர் தாமே. பண்புனை பாடல் பயில்வார் பாவம் இல்லாதவர் தாமே. பலிகெழு செம்மலர் சார பாடலோடாடலராத கவிகெழு வீதி கலந்த கார்வயல் சூழ்கடம்பூரில். பலிகெழு செம்மலர் சார பாடலோடாடலராத கவிகெழு வீதி கலந்த கார்வயல் சூழ்கடம்பூரில் ஒளி திகழ் கங்கை கரந்தான் ஒன்னுதலாலுமை கேள்வன் புலியதலாடையினான் தன் புனைகழல் போற்றல் பொருளே. புலியதலாடையினான் தன் புனைகழல் போற்றல் பொருளே. பூம்படுகேர் கயல் பாய புல்லிரிய புறங்காட்டில் காம்படு தோழியர் நாளும் கண்கவரும் கடம்பூரில் மேம்படு தேவியொர் பாகம் மேவிய மானென வாழ்த்தி தேம்படு மாமலர் தூவி திசை தொழ தீய கெடுமே. தேம்படு மாமலர் தூவி திசை தொழ தீய கெடுமே. திருமருமார்பில் அவனும் திகழ்தரு மாமலரோனும் இருவருமாயறி ஒண்ணா எரியுருவாகிய ஈசன் கருவறை காலில் அடர்த்த கண்ணுதலான் கடம்பூரில் மருவிய பாடல் பயில்வார் வானுலகம் பெறுவாரே. மருவிய பாடல் பயில்வார் வானுலகம் பெறுவாரே. ஆடை தவிர்த்தரம் காட்டும் அவர்களும் மந்துவராடை சோடைகள் நன்னெறி சொல்வார் சொல்லினும் சொல்லல கண்டீர். வேடம் பல பல காட்டும் விகிர்தன் நம் வேத முதல்வன் காடதனில் நடமாடும் கண்ணுதலான் கடம்பூரே. காடதனில் நடமாடும் கண்ணுதலான் கடம்பூரே. விடை நவிலும் கொடியானை வெண்கொடி சேர் நெடுமாடம் விடை நவிலும் கொடியானை வெண்கொடி சேர் நெடுமாடம் கடை நவிலும் கடம்பூரில் காதலனை கடற்காழி நடை நவில் ஞான சம்பந்தன் நன்மையாலே தீய பத்தும் நடை நவில் ஞான சம்பந்தன் நன்மையாலே தீய பத்தும் படை நவில் பாடல் பயில்வார் பழியோடு பாவம் இலாதே. படை நவில் பாடல் பயில்வார் பழியோடு பாவம் இலாதே. திருச்சிற்றம்பலம்.